श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஹலோ குட்டீஸ், நமக்கு இப்போ ஹயக்ரீவர் அவதார தினம் வந்துட்டே இருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம அந்த ஹயக்ரீவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? ஓ ஓகே. இப்போ ஹயக்ரீவர் அப்படின்னா பரிமுகர் அப்படின்னு சொல்லலாம். பரினா குதிரை, குதிரை முகத்தை உடையவர் அப்படின்னு சொல்லலாம். ஹயக்ரீவர் அப்படின்னு சொல்லலாம். ஹயக்ரீவர் அப்படின்னா ஹயம்னா குதிரை, கிரீவம்னா கழுத்து, கழுத்துக்கு மேலே குதிரை வடிவத்தோட இருக்கிறவர் அப்படிங்கிறதுக்கோசரம் பரிமுகர், ஹயக்ரீவர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பெருமாள் எத்தனையோ அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் இந்த பரிமுக அவதாரம், ஹயக்ரீவர் அவதாரம் இருக்கே, ரொம்பவும் பரிவுமிக்க அவதாரமா இது. ஏன்னா எல்லார்கிட்டையும் பரிவோட எல்லாருக்கும் கல்வியெல்லாம் கொடுக்கணும், ஞானத்தெல்லாம் கொடுக்கணுங்கிற பரிவோட எடுத்த அவதாரமா. அதனால இது பரிவுமிக்க அவதாரம் அப்படின்னு சொல்றது. இந்த வேதம், மகாபாரதம், புராணங்கள், முனிவர்கள், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாராலையும் போற்றக்கூடிய ஒரு அற்புதமான அவதாரமும் இது. பெருமாள் முதல்ல உலகத்தை படைக்கிறதுக்கு ஸ்ரீமன் நாராயணன் என்ன பண்ணினார்? பிரம்மனை படைச்சார். பிரம்மனை படைச்சிட்டோ அவருக்கு வேதங்கள் எல்லாம் அருளி செஞ்சு அதுக்கப்புறம் இந்த எல்லாம் பண்ணினார். அப்போ பிரம்மா வேதத்தை மோதிண்டு இருந்தார். பிரம்மனுக்கு அதுதான் ஞானத்தை கொடுக்கக்கூடிய கண்கள் வேதமே. அந்த பிரம்மன் அந்த வேதத்தை தொலைச்சுட்டார். மதுகைடவர்கள் எடுத்துட்டு போயிட்டார். அப்போ பிரம்மன் எப்படி இருந்தாராம்? பிரம்மா அம்புலி வேண்டிய பாலனை போல் அழுதாராம். அம்புலின்னா என்ன? தன் இந்த வேதத்தை தொலைச்சிட்டோமேன்னு ஒரே பயம், அழுகிறாராம். எப்படின்னா சந்திரனை குழந்தைகள் கேட்டால் எடுத்து தர முடியுமோ? எடுத்து தர முடியாது. அவ்வளோ தூரத்துலேருந்து நம்மளால தர முடியுமா? சந்திரனை பிடிச்சி தர முடியுமா? முடியாது இல்லையா? அந்த சந்திரன் வேணும்னு ஒரு குழந்தை அழுதா எப்படி இருக்குமோ அத மாதிரி எங்கேயோ கடலுக்கடியில எட்டாத தூரத்துல இருக்கிற அந்த வேதத்தை திருடின்னு போய் மதுகைடபர் கடல் கடியில வச்சுட்டா இல்லையா, அது கிடைக்கணுங்கிறதுக்கு அந்த மாதிரி சந்திரனை தூரத்துல இருக்கிற சந்திரனை வேண்டி அழறா மாதிரி இந்த வேதங்களை மீட்டு தரணும்னுட்டு அவர் பயங்கரமா பாவம் அழுதாராம். அப்போ பெருமாள் ஹயக்ரீவ அவதாரம் எடுத்து அந்த அசுரர்களெல்லாம் கொன்று வேதங்களெல்லாம் மீட்டு கொடுத்தாராம். இதைத்தான் நம்ம திருமங்கை ஆழ்வார் அவருடைய பாசுரத்துல, திருவழுந்தூர் பாசுரத்துல சொல்றார். என்ன சொல்றார்? முன்னி உலகு ஏழும் இருள் மண்டி உண்ண முனிவரோடு தானவர்கள் திசைப்ப வந்து பன்னு கலை நால்வேத பொருளை எல்லாம் பரிமுகமாய் அருளிய எம்பெருமான் காண்மின் அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட எப்படி பரிமுகமாய், அதுவும் எப்படியா சென்னல் மலிகதிர் கவரி வீச சங்கம் அவை முரல செங்கமல மலரை ஏறி அன்னம் மலிபெடையோடும் அமரும் செல்வத்து அணியழுந்தூர் நின்று உகந்த அமரர் கோவே அப்படிங்கிறார். அதாவது சென்னல் கவரி வீசின்னு இருக்கான், சென்னல் கதிர்கள் அப்படி இப்படி வீசுறது, அந்த அது வீசுறது எப்படி இருக்கு, சாமரங்கள் வீசுற மாதிரி இருக்கான். அங்க அந்த சத்தம் எப்படி இருக்கான், சங்கு முழங்குற மாதிரி இருக்கான். அப்பேற்பட்ட அந்த தருணத்துல இந்த தாமரை மலர் மேல அந்த அன்னப்பறவைகள்லாம் உட்காந்துட்டு இருக்கான். அதாவது உன்னுடைய ஆண் பறவையும் பெண் பறவையும் சேர்ந்து உக்காந்துக்கிண்டு அது அப்படி சந்தோஷமா இருக்கான். அப்படி இருக்கிற பகவான் உரைகின்ற ஊர் அந்த திருவழுந்தூர். அந்த எம்பெருமான் எப்படியா அன்னைக்கு 7 உலகங்களும் அப்படியே இருள் சூழ்ந்து எல்லா இடத்துலையும் மண்டி கிடக்கிற போது முனிவர்கள் அசுரர்கள் எல்லாரும் அப்படியே கலங்கி நிற்கிறாங்களாம், என்னடா இப்படி இருள் சூழ்ந்து கிடக்கிறதே அப்படின்னு. அப்போ எம்பெருமான் 4 வேதங்களின் கருத்துக்களை எல்லாத்தையும் என்ன குதிரை வடிவு கொண்டு ஹயக்ரீவனா வந்து அந்த 4 வேதங்களையும் மீட்டு கொடுத்தான் அப்படின்னுட்டு திருமங்கை ஆழ்வார் சாதிக்கிறார். இது ஒரு ஆச்சாரியன் அப்படின்னா எப்படி இருக்கணுமா, ஒரு சிஷ்யன் வேணும்னு அழற பொழுது, ஞானத்தை கேட்டு அழற பொழுது, நான் இப்போ சொல்லித்தரமாட்டேன் அப்புறமா தான் சொல்லி தருவேன் அப்படின்னு எல்லாம் இல்லாமல், காலம் கழிக்காம காலத்தை வீணாக்கிடாம உடனே ஞானத்தை கொடுத்து உதவுறவர் தான் ஆச்சாரியன் அப்படின்னு நமக்கு சொல்றார்.
அப்புறம் அந்த இந்த பெருமான் பிரம்மனுக்கு வேதத்தெல்லாம் எடுத்து கொடுத்து எல்லாம் பண்ணினார் இல்லையா? பிரம்மனுக்கு மட்டும் உதவி பண்ணலையாம், இந்த உலகத்தையே காத்து படைச்சு எல்லாம் பண்ணின்னு இருக்கிறதே அந்த எம்பெருமான். அந்த மக்களுக்கு சாஸ்திரங்களெல்லாம் கொடுத்து அவளை நல்வழிப்படுத்தணுங்கிறதுக்கோசரம் வேதம் கொடுத்துருக்கான். அந்த வேதத்தை எம்பெருமான் கொடுக்கல அப்படின்னா நம்மளாம் எந்த கதியில இருப்போம்னே தெரியாது. ஏன்னா நல்லது கெட்டதை எடுத்து சொல்றது அந்த வேதம். அந்த நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறதுக்கு எம்பெருமான் நமக்கு வேதத்தை கொடுத்தார் அப்படிங்கிறார். அப்புறம் நம்ம இந்த உலகத்துல இருக்கோம். இந்த உலகத்துல எல்லாருக்கும் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னுட்டு 3 குணங்கள் இருக்கு. சத்துவகுணம் அப்படின்னா அவளுக்கு மேல மேல ஞானத்தை விருத்தி பண்ணிகிட்டே இருப்பாவ. அதே ரஜோகுணம் அப்படின்னா அவளுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு ஏதோ ஒரு ஆற்றலை தூண்டுவா. அதே தமோ குணம் அப்படிங்கிறது எப்போ பார்த்தாலும் சோம்பேறித்தனமாக இருக்கா பாருங்க, அவள் தான் தமோ குணம் அப்படின்னுட்டு இருப்பா. இப்போ இந்த 3 குணங்களும் இல்லாமல் 2 குணத்தை விட்டுட்டு ஒரு குணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ சத்துவகுணம் இருக்குது அப்படின்னா அவளுக்கு எப்போவுமே நல்லதையே நினச்சிண்டு ஞானத்தை வளர்த்துக்கணும் அப்படின்ற லெவலில் அவள் இருந்துட்டுருப்பா. இந்த மது கைடபா 2 பேரும் எப்படின்னா ரஜோகுணம் தமோ குணமும் பொருந்தினவாளாக இருந்திருக்கா. அதனால தான் பெருமாள் சத்துவகுணமான சுத்த சத்துவமே உருவெடுத்தவரா அவதாரம் பண்ணி ஹயக்ரீவனா வெண்மையா அவதாரம் பண்ணி இந்த ஹயக்ரீவர் அவதாரம் பண்ணியிருக்கார். அப்போது நம்ம சாதாரணமாக என்ன சொல்லுவோம், பெருமாள் அப்படின்னா என்ன, கார்முகில் வண்ணன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பெருமாள் கார்முகில் வண்ணனா வரலையாம், நல்லா வெண்மை நிறத்தோட வந்து நமக்கு வெண்மை நிறம்ங்கிறது சத்துவகுணத்தை குறிக்கிறது. அந்த மாதிரி பெருமாள் வெண்மை நிறமா ஹயக்ரீவனா அவதாரம் பண்ணி நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ஹயக்ரீவ பெருமாள் எல்லா வித்தைகளுக்கும் அவர்தான் நாயகன். வித்தைகளுக்கு ராஜா யாருனாக்க ஞானத்தை கொடுக்கறதுக்கு யார் முதலிடம் அப்படின்னு பார்த்தா நம்ம ஹயக்ரீவ பெருமாள் தான். இந்த ஹயக்ரீவ பெருமாள் முழு முதற் கல்வி கடவுளாக இருக்கார். இப்படி கல்வி கடவுளாக இருந்துட்டு எல்லாருக்கும் ஞானத்தை கொடுக்கிறார். இப்போ நம்ம தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி, தேவகுரு, பிரகஸ்பதி, வியாச பகவான் அவள்லாம் சொல்கிறோம். அவள்லாம் என்ன கல்வி கடவுள்னு சொல்கிறோம். ஆனால் அவ எல்லாருக்குமே கல்வி கடவுளாக இருக்கிறது நம்ம ஹயக்ரீவ பெருமாள். ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய நாக்குல ஹயக்ரீவர் சிம்மாசனம், அதுவும் எப்படி சீரிய சிங்காசனம் போட்டுண்டு உட்கார்ந்துண்டு அவ நாக்குல இருந்து நல்ல திவ்ய சூக்திகள் எல்லாத்தையும் கொடுக்குறாராம். அந்த குதிரை வடிவாய் பெருமாள் இருந்து கொடுக்கறது தான் கனைப்புலி அப்படின்னு சொல்லுவான். அந்த கனைப்புலின்னா நம்ம கூட ஹயக்ரீவர் சோஸ்திரத்துல சொல்லுவோம் இல்லையா, ஹேஷா ஹல ஹலஹ அப்படின்னு, அதுதான் அந்த கனைப்புலி. இப்போ உலகத்துல யாரானும் ஏன் ஞானத்தோட பிறந்திருக்கு ஒரு குழந்தை அப்படின்னு சொன்னா பெருமாள் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முந்தியே ஹயக்ரீவருடைய கருணா கடாட்சம் பெற்றிருக்கும் அந்த குழந்தை. அப்பத்தான் அதுக்கு ஞானம் வரும். அந்த ஞானம் வந்து அந்த குழந்தை மோட்சத்தை பத்தி யோசிக்கும். அதுக்கப்புறம் அந்த மோட்சத்துக்கு போறதுக்கு என்ன வழி அப்படின்னு சிந்திக்கும். அந்த மாதிரி சிந்திச்சு மோட்சத்துக்கு போயாச்சு அப்படின்னா அந்த குழந்தை திருப்பி இந்த பூலோகத்துல வந்து பிறக்கவே பிறக்காது. அதுக்கெல்லாம் எம்பெருமான் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முந்தி அவ அம்மா கருவுல இருக்கும் போதே தன்னுடைய கடாட்சத்தை பொழிஞ்சிடுவார். இதுவும் மகாபாரதத்துல இருக்கு. ஸ்ரீ தேசிகன் பிறக்கும் போதே பரிமுக கடாட்சம் பெற்றவராம். அதுவும் எப்படி விசேஷ கடாட்சம் பெற்றவராம். எப்படின்னா மதுசூதன ரங்கேச சாகோ தீக்ஷித ஜன்மகஹ அப்படின்ற ஒரு திவ்ய நாமம் தேசிகனுக்கு இருக்கு. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா ஹயக்ரீவரும் அரங்கனும் சேர்ந்த கடாட்சத்தோட இருக்கிறவர் ஸ்ரீ தேசிகன் அப்படிங்கிற அர்த்தம். அதாவது பெருமாள் என்னன்னா முதல்ல நினைச்சாராம், எப்படியா இருந்தாலும் தேசிகனை அவதாரம் பண்ண வச்சு அவருக்கு ஞான கடாட்சத்தை கொடுத்து ஹயக்ரீவராக இருந்து கடாட்சம் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே பெருமாள் திட்டம் போட்டுட்டார் இல்லையா? அதனால தான் என்ன பண்ணினார், திருவேங்கடமணியா அவதாரம் பண்ண வச்சார். காஞ்சி பேரருளாளன் ஊர்ல, எந்த ஊர்ல ஸ்ரீ தேசிகன் அவதாரம் பண்ணியிருக்கார்? தூப்புல். கரெக்ட். அந்த தூப்புல் அவதாரம் பண்ண வச்சு ஸ்ரீ ரங்கநாதன் தன்னோட பங்குக்கு நினைச்சானா, ஏதான விசேஷமா ஏதான பண்ணணும் நம்ம அப்படின்னுட்டோம். உடனே ரங்கநாதன் ஹயக்ரீவனாக வந்து பிறக்கும்படி பண்ணிட்டாராம். ஹயக்ரீவராகவே வந்து பிறக்கும்படி பண்ணிட்டாராம் ஸ்ரீ தேசிகனை. அப்படின்னா தேசிகன் எப்படி எம்பெருமானோட திவ்ய கடாட்சத்துக்கு பாத்திரமா இருக்கார் இல்லையா? கேட்கும் போதே நமக்கு அப்படியே புல் அரிக்கிறது இல்லை குட்டீஸ்? அதனால நம்ம எப்பவும் ஹயக்ரீவரையும் தேசிகனையும் நினைச்சோம் அப்படின்னா நமக்கு எல்லா சௌக்கியங்களும் கிடைக்கும். நல்லா படிப்போம், நல்லா மார்க் எடுப்போம். சரி, இப்போ இந்த மூணு விசேஷமும் கிடைச்சதுனால தேசிகன் என்ன பண்ணியிருக்கார்? வேதாந்த தேசிகனாக என்ன பிறக்க வைத்தான். யாரு? திருவேங்கடவன் அப்படின்னுட்டு சொல்றார். அவருடைய ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் கடைசியில அதை சொல்றார் அவர். வேதாந்த வேங்கடநாதனாக இந்த சோஸ்திரத்தை அருளி செஞ்சிருக்கேன் அப்படின்னு ஒவ்வொருத்துலையும் சொல்றார் அவர். அது மட்டும் இல்லாம காஞ்சிபுரத்துல அவதாரம் பண்ணியிருக்காரே, அப்போ அந்த பெருமாளை பத்தி சொல்லணுமே, என்ன சொல்லியிருக்கார்? மெய்விரத மகாத்மியம். கரெக்ட். அந்த மெய்விரத மகாத்மியத்துல என்ன சொன்னார்? மெய் விரத நன்னிலத்தை மேன்மை ஏத்தி வேதாந்த வாசிரியன் விளங்கினானே அப்படின்னு காஞ்சிபுர பெருமாளையும் பாடிட்டார். அடுத்தது ரெங்கனை பாடணுமே, என்ன பாடியிருக்கார்? பாதுகா சஹஸ்ரம். கரெக்டா சொல்றீங்களே. இந்த உலகம் நல்ல ஞான வழியில வரணும் அப்படின்னுட்டு வேதாந்த ஆச்சாரியனாக தன்னையே அடையாளம் காட்டின அரங்கன் எப்படி அந்த மாதிரி பாதுகா சஹஸ்ரத்தை அருளி செய்ய வச்சு வேதாந்த ஆச்சாரியனாக அவருக்கு உலகத்துக்கு அடையாளம் காட்டியிருக்கார். அப்புறம் அன்னைக்கு ஆதியில ஹயக்ரீவ கடாட்சம் பெற்ற இந்த தேசிகனுக்கு ஹயக்ரீவ மந்திரம் கருட பகவான் மூலமா உபதேசம் கிடைச்சது தேசிகனுக்கு. அது நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற பொழுது பெருமாள் அப்புள்ளாரை இவருக்கு மாமாவா வரிச்சு அந்த அப்புள்ளாரையும் அப்புறம் அப்புள் அரையன், அப்புள் அரையன் புல்லுன்னா யாரு? கருடன், கருட பகவான். அந்த கருட பகவானையும் சேவிக்க வச்சு ஹயக்ரீவ மந்திரத்தை ஸ்ரீ தேசிகனுக்கு அருளி செஞ்சிருக்கார். இதை நம்ம மீதி நாளைக்கு பார்க்கலாமா? கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஓகே குட்டீஸ்.